இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு ஏற்ற மாதிரி சில கரண்ட் அஃபேர்ஸு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் இம்பார்ட்டன்ட் அப்பாயின்மெண்ட்ஸ், ஓகேங்களா, முக்கிய நியமனங்களை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சிங்க. பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. பதினாறாவது நிதிக்குழு ஃபினான்ஸ் கமிஷனுடைய தலைவர் அரவிந்த் பனகாரியா. மத்திய தொழில் பாதுகாப்பு படை தலைவர், ஓகேங்களா, சிஐஎஸ்எஃப் இதோட தலைவர் வந்து நீனா சிங். இவங்க வந்து ஒரு உமன், ஓகேங்களா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வந்து ஃபஸ்ட்டு உமன் சிஐஎஸ்எஃப் உடைய தலைவர் நீனா சிங். ஐநா சபைக்கான இந்திய தூதர், அம்பாசிடர் டு யூஎன், ஓகேங்களா, அரிந்தம் பக்சி, ஓகேங்களா, அரிந்தம் பக்சி. இவர் வந்து ஐநாவுக்கான இந்தியாவோட அம்பாசிடர், ரொம்ப இம்பார்ட்டண்டானது, ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சோம்நாத் சோம்நாத் கோவிலின் அறங்காவலராக நியமிக்கப்பட்டவர் இந்திய பிரதமர் மோடி தான். எல்லையோர சாலை அமைப்பின் தலைவர், அதாவது பா பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் பிஆர்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய தலைவர் வந்து ரகு ஸ்ரீனிவாசன். ரகு ஸ்ரீனிவாசன் எல்லையோர சாலை அமைப்பின் தலைவர், ஓகேங்களா. ரயில்வே போர்டு, ஓகேங்களா, ரயில்வே போர்டோட முதல் பெண் தலைவர் ஜெயவர்மா சின்ஹா. ஜெயவர்மா சின்ஹா. உலக வங்கியின் தலைவர் அஜய் பாங்கா, ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அஜய் பாங்கா, ரொம்ப நோட் பண்ணி வச்சுக்கிங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அடுத்தது ரா, ஓகேங்களா, ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங், ஓகேங்களா, ஆர்ஏடபிள்யூ, ஓகேங்களா, இதோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் ரவி சின்ஹா. ரவி சின்ஹா. நிதி ஆயோக்கின் சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியம். பிவிஆர் சுப்பிரமணியம் நிதி ஆயோக்குடைய தலைவர். உச்சநீதிமன்றத்தின் ஐம்பதாவது தலைமை நீதிபதி, fifteenth Chief Justice of India, C J I அப்படின்னு சொல்லுவாங்க, சந்திரசூட், ஓகேங்களா, சந்திரசூட். இஸ்ரோவின் தலைவர், இஸ்ரோவுடைய இப்போ தற்போதைய தலைவர் வந்து சோம்நாத். இந்தியாவின் தேர்தல் ஆணையர், ஓகேங்களா, Election Commissioner of India Rajiv Kumar, Chief Election Commissioner அப்படின்னு சொல்லுவாங்க. டிஆர்டிஓவோட தலைவர் சமீர் we Kamath. Sameer we Kamath. இந்தியாவின் அட்டார்னி ஜெனரல், ஓகேங்களா, அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா ரொம்ப முக்கியமானது, தமிழகத்தை சேர்ந்த வெங்கட்ர வெங்கட்ரமணி. எல்லை பாதுகாப்பு படையின் தலைவர் பிஎஸ்எஃப்னு சொல்லுவாங்க. இதோட தலைவர் வந்து நிதின் அகர்வால். நிதின் அகர்வால். இதுதான் இம்பார்ட்டண்டான நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ்லேயே நியமனங்கள், ஓகேங்களா. சரி.